மத்தூர் வடக்கு ஒன்றியம் சார்பில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் 72ஆம் ஆண்டு பிறந்த நாளை முன்னிட்டு தெருமுனை பிரச்சார கூட்டம். கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் திமுக மத்தூர் வடக்கு ஒன்றியத்தின் சார்பில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் 72ஆம் ஆண்டு பிறந்த நாளை முன்னிட்டு தெருமுனை பிரச்சார கூட்டம் ஒட்டப்பட்டி ஊராட்சி மதம்பதி கிராமத்தில் இன்று நடைபெற்றது. இவ்விழாவிற்கு தலைமை மத்தூர் வடக்கு ஒன்றிய திமுக செயலாளர் குணா வசந்தரசு தலைமையில் நடைபெற்ற தெருமுனை பிரச்சார கூட்டத்திற்கு முன்னிலை முன்னாள் ஒன்றிய குழு தலைவர் விஜயலட்சுமி பெருமாள், ஒன்றிய துணை செயலாளர் மூர்த்தி, ஒன்றிய பொருளாளர் பெருமாள், மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் எஸ்.எஸ். சங்கர், மாவட்ட பிரதிநிதிகள் கோவிந்தராஜ், சாந்தமூர்த்தி, சுப்பன் என்கின்ற சுப்பிரமணி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இவ்விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக தலைமை கழக பேச்சாளர் எம்.ஜி. சங்கர் கலந்து கொண்டு திமுக சாதனைகளை தெருமுனை பிரச்சாரத்தில் மக்களிடையே எடுத்துரைத்தார். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் திமுகவிற்கு வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று பொதுமக்களிடையே தெருமுனை பிரச்சார கூட்டத்தில் பேசி 3 உறுதிமொழி திமுகவினர் மேற்கொண்டார். உறுதிமொழி: தமிழ்நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும், இதுதான் ஒரே இலக்கு என்று தெருமுனை பிரச்சாரத்தில் பொதுமக்களிடையே உறுதிமொழி மேற்கொண்டார். நிகழ்ச்சியில் மாவட்ட பொருளாளர் கதிரவன், தலைமை செயற்குழு உறுப்பினர் செந்தில், பொதுக்குழு உறுப்பினர்கள் கோதண்டன், நாகராசன், மாவட்ட விளையாட்டு தொண்டர் அணி தலைவர் மற்றும் சேர்மன் ராமமூர்த்தி, மாவட்ட துணை அமைப்பாளர்கள் கதிர்வேல், உதயகுமார், வஜ்ரவேல், கல்கண்டு பூபதி, பால் மூர்த்தி, முருகன், தேவராஜ், முருகன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சந்தோஷ்குமார், இளங்கோவன் ஆகிய கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.